கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் நலமாயிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய நாள் ஆலயத்தில் போய் நம்ம விடுதலையோடு துதித்து ஆராதிக்க போகிறோம். இந்த நாளுக்குரிய வேத வசனத்தை நாம் தியானிப்போமாக. மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். இயேசு என்றாலே ரட்சிப்பார். எதிலிருந்து? நம்முடைய பாவத்திலிருந்து நம்மளை மீட்டு நரகத்துக்கு போகாதபடிக்கு நம்மளை காப்பாற்றுகிற தெய்வம். ஒரு பேரில் ஒரு சரித்திரமே அடங்கியிருக்கிறது. ஒரு பேர் வைக்கிறோம் அப்படின்னா அந்த பேர் ஒரு சரித்திரம் வாய்ந்ததாக இருக்கிறது. கிமு கிபி, கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறந்த பின் ஒரு சரித்திர புருஷன் நம்முடைய ஆண்டவர் கிறிஸ்து. கிறிஸ்து என்றாலே அவர் வந்து ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படின்ற அர்த்தம். அப்படியாக நம்ம தமிழ்நாட்டில் பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செஞ்ச காலத்தில் இப்படி ஆங்கிலேயர்கள் படையெடுத்து வரும்பொழுது சில மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள் தோற்று போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்து பாண்டிய நாட்டிலேருந்து மதுரையிலேருந்து புறப்பட்டு அந்த பக்கம் தென்காசி பக்கம் குற்றால மலைகளிலே போய் அங்கே வீடுகளை கட்டி கோட்டைகளை கட்டி அங்கே குடியிருந்தார்கள். அப்போ எல்லா ஏரியாக்களிலும் சில நபர்களை நிறுத்தி வச்சு, ஒற்றர்களை நிறுத்தி வச்சு அவர்கள் கையிலே ஒரு முரசு கொடுத்து வைத்திருந்தார். யாராவது எதிரிகள் வரும்போது இந்த முரசை கொட்டுங்கள், நான் ரெடியாகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் மனைவி பிள்ளைகளோடு அங்கே இருக்கிறார். இரவு நேரம் இந்த காவலாளிகளெல்லாம் ஒரு சிலர் என்ன செஞ்சிட்டாங்க, தூங்கிட்டாங்க. தூங்கிட்ட பிறகு ஒரு கல் உருண்டு ஓடி வந்து அந்த முரசில் பட்டு டமா டமால்னு அடிச்சிருச்சு. அடித்த உடனே பாண்டிய மன்னன் விழித்தெழுந்து உடனே அங்கேருந்து கீழே இறங்கி வரார். வரும்போது தன் மனைவி பிள்ளைகளெல்லாம் அனுப்பிவிட்டு, நீங்கள் வேறு எங்கேயாவது போய் நீங்கள் தப்பித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த இடத்துக்கு வந்து ஒரு வாளை எடுத்து அது தலையை துண்டாக வெட்டி என்ன செஞ்சிட்டாங்க, எதிரி கையால் சாகிறதை விட நம்ம செத்துடலாம் அப்படின்னு சொல்லி தலையை வெட்டும்போது தலை தெரிச்சு போய் ஒரு இடத்துல விழுந்தது. முண்டம் ஒரு பக்கம் விழுந்தது. அந்த தலை விழுந்த பகுதிக்கு தான் அடுக்குப்பாறை என்று பெயர். முண்டம் தனியாக விழுந்த இடம் இருக்குதே, அது முண்டந்துறைன்னு பேர். இன்றைக்கும் அங்கே தென்காசி பக்கத்தில் இருக்குது, முண்டந்துறை என்று பெயர். அடுக்குப்பாறை, முண்டந்துறை. இன்றைக்கும் அது சரித்திரம் வாய்ந்ததாக இருக்கிறது. அப்படியாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் இயேசு என்று பெயரிடுவாயாக. இயேசு என்றால் உங்களையும் என்னையும் ரட்சிக்கிறவர், பாவத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்து பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே நரகத்துக்கு போகாதபடி நம்மளை காப்பாற்றுகிறவர். ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நாம் பார்க்கும்போது முப்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்களை நாம் பார்க்கும்போது, அந்த வயது வயதான காலத்தில் அங்கே யோசேப் யாக்கோபு அந்த ராக்கேலுக்கும் பெற்ற மகன், அந்த ஒரு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் பெற்றெடுத்த பொழுது அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டார்கள். யோசேப்பு என்றால் இரட்சகன் என்ற அர்த்தம், காப்பாற்றுகிறவன் என்ற அர்த்தம். எதிர்காலத்தில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தன் அண்ணன்மார்களுக்கெல்லாம் போய் தகப்பன் சாப்பாடு கொடுத்து கொடுத்துட்டு வாப்பான்னு சொன்னார். ஆரம்ப நாட்களிலே போய் தன் அண்ணன்மார்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தவன் எகிப்து தேசம் முழுவதும் உலகம் முழுவதும் பஞ்சம் இருந்த காலத்திலே யோசேப்பு எகிப்திலே அரசனாக இருந்த காலத்திலே உலகம் முழுவதுக்கும் அவனை ஆண்டவர் சாப்பாடு கொடுத்து பஞ்சத்திலிருந்து மக்களை காப்பாற்றினான். தானியங்களை கொடுத்து சாப்பாடு கொடுத்து மக்கள் அனைவரையும் காப்பாற்றினான். யோசேப்பு என்றால் அவனுக்கு இரட்சகர், சேவியர் என்ற அர்த்தம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மோசேக்கு என்ன ஏன் பேரிட்டாங்க அந்த மாதிரி? மோசே அவன் ஜலத்திலிருந்து எடுக்கப்பட்டபடியினாலே அவனுக்கு மோசே என்று பெற்றோர்கள் பேரிட்டார்கள். இந்த மோசே என்ன செஞ்சாருங்க? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எகிப்து தேசத்திலிருந்த அடிமைத்தனத்திலிருந்த அத்தனை ஜனங்களையும் விடுது விடுதலை ஆக்கினார். இன்றைக்கு ஒரு பேரில் ஒரு பெரிய சரித்திரமே அடங்கி இருந்திருக்கு. இன்றைக்கு அந்த பாண்டிய மன்னன் தன் மனைவி பிள்ளைகளையெல்லாம் காப்பாற்றினது போல தன்னுடைய உயிரை கொடுத்து மனைவி பிள்ளைகளையெல்லாம் காப்பாற்றினார். இயேசு தன் உயிரை கொடுத்து இன்றைக்கி உங்களையும் என்னையும் ஆண்டவர் காப்பாற்றி வைத்திருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அவருக்கு போய் நன்றி சொல்ல ஆலயத்துக்கு போகிறீங்களா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இந்த நாள் உலகம் எங்கு நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் என் ஆண்டவர் இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக, உயர்த்தப்படுவதாக. ஆண்டவரை எங்களை காப்பாற்றுவதற்காக ஜீவனை கொடுத்த இரட்சகரே, ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.